Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல நிறைய பொருட்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன் உங்களுடைய நன்மைக்காகவே. ஒவ்வொரு பொருளும் நான் வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு இது நல்லா இருக்கு, இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்னொன்னுத்தையும் நான் வந்து பார்த்து பார்த்து தான் வந்து உங்களுக்காக நான் கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில குழலி ஹேர் ஆயில், இந்த குழலி ஹேர் ஆயில் அப்படிங்கிறது எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிற இன்கிரீடியன்ட் கூட உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த இந்த பொடிகள் போட்டு நீங்களே கூட காய்ச்சி தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் இன்னும் கூட நிறைய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, இன்னும் கூட இதை இன்னும் ஆஹ் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் ஆயில் எங்களுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே இப்போ நம்முடைய குழலி ஹேர் ஆயில்ல இந்த கரிசலாங்கண்ணி, அவுரி இதையெல்லாமும் சேர்த்து இல்ல முடி அடர்த்தியாக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த அவுரி அப்படின்னும் போது சொல்லவே வேணாம். இது வந்து முடியை வந்து எப்பொழுதுமே கருமையாகவே வச்சுக்கணும் அப்படின்னா இந்த அவுரி அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி அப்படின்னும் போது தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் தலை சர்ம பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இந்த கரிசலாங்கண்ணி. சாதாரணமாகவே இந்த கரிசலாங்கண்ணி நம்ம கையில இலைய எடுத்து நசுக்கும் போதே கருமை நிறமா ஆகும். அந்த அளவுக்கு இதுல நம்மளுடைய தலைமுடிக்கு கருமை நிறத்தை தரக்கூடிய அம்சங்கள் கொண்ட இயற்கை மூலிகைகளை பயன்படுத்தி உங்களுக்காகவே குழலி ஹேர் ஆயில் அப்படின்றத கூடுதலா சத்துக்களோட கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். இது குழந்தைகள் முதல் வயசானவங்க வரைக்கும் நீங்க இதை பயன்படுத்தலாம். இதை ஏன் வந்து தைரியமா நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்றது, அம்மா இது ஏதாவது சளி பிடிக்குமா, எனக்கு சைனஸ் இருக்கு, எனக்கு வந்து வீசிங் பிரச்சனை இருக்கு, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இது வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷான இலை தழைகளை போட்டு நான் பண்ணல. இது எனக்கும் தெரியும். ஏன்னா ஆஹ் செம்பருத்தி இலையாகட்டும், செம்பருத்தி பூவாகட்டும், ஆஹ் அவுரி இலையாகட்டும், ஆஹ் கரிசலாங்கண்ணி இலையாகட்டும், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா போட்டு பண்ணாதான் அதனுடைய குளுமை தன்மை அப்படிங்கிறது அந்த எண்ணெயில இறங்கி நீங்க அதை பயன்படுத்தும் போது உங்களுடைய தலை சருமத்துல நீர் கோர்த்து பிரச்சனைகள் உருவாக ஒரு காரணமாக அமையும் ஒரு சிலருக்கு. ஆனா நம்முடைய ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பயன்படுத்தக்கூடிய பொடிகள் அப்படிங்கிறது பக்குவமா நிழல்ல உலர்த்தி அதனுடைய சத்துக்கள் குறையாமல் அதை அப்படியே பவுடர் பேஸ்ல போட்டு காய்ச்சி உங்களுக்கு தரதுனால உங்களுக்கு அந்த குளுமை தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அதனால நீங்க சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த எண்ணெயை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு குளிர்ச்சி ஆயிடுச்சு, தும்மல் வருது, இருமல் வருது, இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா நான் எதையுமே ஃப்ரெஷ்ஷா போட்டு காய்ச்சல. ஃப்ரெஷ்ஷா போட்டு காய்ச்சி பயன்படுத்தக்கூடிய வயது இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அது ஒத்து போகும். ஆனா சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இலை தழையெல்லாம் போட்டு, அதாவது செம்பருத்தி இலையாகட்டும் செம்பருத்தி பூ ஆகட்டும், எவ்வளவு குளுமை தன்மை அதெல்லாம் அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா போட்டு நான் எண்ணெய் காய்ச்சி கொடுக்குறேன் அப்படின்னும் போது அது கண்டிப்பா சீதளம் அப்படிங்கிறத கொடுக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சீதளம் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி சீதளம் அப்படின்றத பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்முடைய ப்ராடக்டை பயன்படுத்தக்கூடிய யாருக்குமே பலன்கள் மட்டும்தான் கிடைக்கணும், சைடு எஃபெக்ட் வரக்கூடாதுன்றதை நான் தெளிவா இருப்பேன் எப்பவுமே. அதனால நீங்க இந்த குழலி ஹேர் ஆயில் வாங்கி பயன்படுத்தும் போது அந்தந்த பொருட்களினுடைய தன்மை மாறாமல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிழல்ல உலர்த்தி அதை பக்குவமா பொடி பண்ணி அதை வந்து எண்ணெயாக காய்ச்சி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எண்ணெயும் கூட செக்குல ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்தி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? ஆஹ் இதை நீங்க பயன்படுத்தும் போது தலைமுடி உதிர்றது ஸ்டாப் ஆகும், தலைமுடி ஃப்ரெஷ்ஷா வளர ஆரம்பிக்கும், தலை சருமம் அப்படிங்கிறது அழுக்குகள் இல்லாமல் நல்ல பொலிவா இருக்கும். முக்கியமா முடி வந்து ஆரோக்கியமா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். ஆஹ் நிறைய முடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கருமை நிறமாக மாறத்துக்கு தொடங்கும். எப்படின்னா அவுரி, கரிசலாங்கண்ணி, இந்த செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து தலைமுடியை வந்து கருமையாக்கக்கூடிய தன்மை கொண்ட செம்பருத்தி பூ கூட கொஞ்சம் நசுக்கி பாருங்க, அப்படியே கரு அது வந்து கலரை மாறும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கருமை நிறத்தை தரக்கூடியது. அதனால எந்த தயக்கமும் இல்லாமல் நம்முடைய குழலி ஹேர் ஆயிலை வாங்கி பயன்படுத்தி நூறு சதவிகிதம் பலன் அடைங்க. லிங்க் அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.